இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு Dravida Mozhigal. தென்னிந்தியாவில் வழங்கும் மொழிகளை Dravida Mozhigal என்று பெயரிட்டு அழைத்தவர் டாக்டர் கால்டுவெல். கிறித்தவ மதகுருவாக தமிழகம் வந்தவர். அயர்லாந்து நாட்டு அறிஞர். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதி 1856இல் வெளியிட்டுள்ளார். தமிழ் மொழி உடன் சேர்ந்து தனி மொழி குடும்பமாக திகழ்வது எல்லாம் சேர்ந்து Dravida Mozhigal என்று அழைக்கப்படுகின்றது. திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்த தமிழுக்கும் ஆரிய மொழி குடும்பத்தைச் சேர்ந்த சமஸ்கிருதத்துக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று கால்டுவெல் நிறுவியுள்ளார். திராவிட மொழி குடும்பத்தில் தமிழ்தான் பழமையானது. தமிழின் தொன்மை தனித்துவம் நிறுவப்பட்டது. எழுத்து வடிவமும் இலக்கியங்களையும் உடைய மொழிகளை திருந்திய மொழிகள் என்றும், எழுத்து வடிவமும் இலக்கியங்களும் இல்லாத மொழிகளை திருந்தாத மொழிகள் என்றும் கால்டுவெல் பாகுபாடு செய்துள்ளார். அதன்படி தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு ஆகிய 5 மொழிகளும் திருந்திய மொழிகள் என்றும், தோடா, கோண்டு, கூ, கோடா என்ற 4 மொழிகளும் திருந்தாத மொழிகள் என்றும் 1856இல் குறிப்பிட்டுள்ளார். 1875இல் வெளியிட்டுள்ள தமது நூலின் மறுபதிப்பில் கொடகு என்ற திருந்திய மொழியையும் ராஜ்மஹால், ஓரோவன் ஆகிய திருந்தாத மொழிகளையும் சேர்த்து குறிப்பிட்டுள்ளார். இன்று தமிழ், தெலுங்கு முதலான Dravida Mozhigal ஈழம், பர்மா, மலேசியா, சிங்கப்பூர், பிஜித்தீவு, தென்னாப்பிரிக்கா முதலான இடங்களிலும் பேசப்படுகின்றன. 1981ஆம் ஆண்டு குடிமதிப்பீட்டு மக்கள் தொகை கணக்குப்படி இந்தியாவில் ஏறக்குறைய 20 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் திராவிட மொழிகளை பேசுகின்றனர். ஆனால் 1991ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி திராவிட மொழி பேசுவோர்களினுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. திராவிட மொழிகளில் பழமையானது தமிழ் மொழி. தமிழில் பழமையான இலக்கியங்கள் உள்ளன. இந்தியா முழுவதும், உலகம் முழுவதுமே தமிழர்கள் வாழ்கின்றனர்.